ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து சத்து மாவு அரைக்கிறது தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். என் வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு அரைக்க தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். கேழ்வரகு கால் கிலோ, கோதுமை அரை கிலோ, கம்பு ஃப்ரெண்ட்ஸ் கம்பு அரை கிலோ, சிகப்பு சோளம் சிகப்பு சோளம் வந்து கால் கிலோ, முத்து சோளம் கால் கிலோ முத்து சோளம் கால் கிலோ, கருப்பு கொண்டக்கடலை இரநூத்தி ஐம்பது கிராம், கருப்பு சிவப்பு சாரி சிவப்பு கவுனி அரிசி வந்து இரநூறு கிராம் இரநூறு கிராம், சாமை சாமை கால் கிலோ, கருப்பு உளுந்து இரநூறு கிராம், முழு பாசிப்பயிறு இரநூத்தி ஐம்பது கிராம், எள்ளு ஐம்பது கிராம், மல்லாட்டை நூறு கிராம், பாதாம் நூறு கிராம், பிஸ்தா எழுபது கிராம், ஏலக்காய் ஐம்பது கிராம், நசுக்கிய சுக்கு ஐம்பது கிராம், வால்நெட்டு ஐம்பது கிராம், முந்திரி ஐம்பது கிராம். இது எல்லாத்தையும் தனித்தனியாக பொன் வறுவலாக வறுத்து ஆற விட்டு மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பாதாம் வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொன் வறுவலாக வச்சு வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பாதாம் வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிஸ்தா இப்போ வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்தா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ வால்நெட் வந்து வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வால்நெட் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ முந்திரி வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி வறுத்து எடுத்துட்டேன். ஏலக்காய் வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காய் வறுத்துட்டேன். இப்போ வந்து சுக்கு வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருப்பு உளுந்து வந்து தோலோடு வறுத்து அரைச்சி சாப்பிட்டா தான் சத்துன்ட்டு தோலோடு வறுத்துறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு உளுந்து வறுத்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கேழ்வரகு வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கேழ்வரகு வறுத்து எடுத்துக்கிட்டேன். கோதுமை வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை வறுத்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சிகப்பு சோளம் வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிவப்பு சோளம் வறுத்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எள்ளு வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருக்கிற தோலை எடுத்துட்டேன், ஏன்னா கசக்குன்றதுனால இதை க்ளீன் பண்ணி நான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு வறுத்து எடுத்துட்டேன். சிவப்பு கவுனி அரிசி வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், சிவப்பு க கவுனி அரிசி வந்து வறுத்து எடுத்துட்டேன். இப்போ வந்து மல்லாட்டை வேர்க்கடலை வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மல்லாட்டை வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ கருப்பு கொண்டக்கடலை வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு கொண்டக்கடலை வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ சாமை வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாமை வறுத்து எடுத்துட்டேன். இப்போ பாசிப்பயிர் வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முழு பாசிப்பயிர் வறுத்துட்ருக்கேன். பாசிப்பயிர் வறுத்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மக்காச்சோளம் வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மக்காச்சோளம் வறுத்து எடுத்துட்டேன். கம்பு வறுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கம்பு வறுத்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஆற விட்டு மிஷினில் அரைச்சிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சிறுதானியெல்லாம் வறுத்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் ரைஸ் மில்லில் எடுத்துகிட்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க கஞ்சி வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்பூனால் கோபுரமாக ரெண்டு ஸ்பூன் மாவு தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா கரைச்சிக்கணும் தண்ணி விட்டு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு மாவை தண்ணியில் போட்டோம்னா கட்டி கட்டி ஆகிடும். அதெல்லாம் இது போல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற்றணும். தண்ணி நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த தானியத்தெல்லாம் வெயிலில் தனித்தனியாக காய வச்சு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வறுத்து அரைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து ஊற்றிட்டேன். இப்போ நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிக்கும். ஒரு பிஞ்ச் சால்ட் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தானியத்தை நல்லா காய வச்சு அரைச்சாதான் ரொம்ப நாள் இருந்தாலும் மாவு கெடாமல் இருக்கும், பூச்சி வண்டு எதுவும் வைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் காய வச்சு அரைக்கணும். காய வச்சு அந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் வறுத்து அந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரைஸ் மில்லில் போய் அரைச்சிட்டு வந்து உடனே நான் கஞ்சி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு வாசனை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு சக்கரை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு சக்கரை, பனவெல்லம் எது வேணால் போட்டுக்கலாம். அடுத்தது காய்ச்சி வச்சுருக்க பால் எடுத்து ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாலை ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பால் இருந்தால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அப்படியே நாட்டு சக்கரை போட்டு குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிறுதானிய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் குடிக்கலாம். நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிராமத்து பெண் ரஞ்சனிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.